திருமதி rajam krishnan அவர்கள் எழுதிய பெண் குரல் குடும்ப நாவல், அதனுடைய பகுதிகள் தான் கேட்டுட்டு இருக்கோம். இப்போ இந்த வீடியோல அந்த நாவலோட அடுத்த பகுதி கேட்க போறோம். இதுக்கு முந்தின பகுதி 11 வரைக்கும் உண்டான லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதையும் நீங்கள் கேட்டுட்டு இந்த பகுதி 12 கேட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாவே புரியும். கேட்கலாமா? பகுதி 12, அத்தியாயம் 4.5, கனி. பொட்டல் செல்லும் வெளியிலே சூனிய பாதை வண்டி ஓட்டிக்கு உற்சாகமாக ஒத்துழையாத சகா. பாதை எப்போது முடியுமோ, கலகலப்பான காட்சிகள் கண்களில் படுமோ படாதோ என்று உறங்கிய வண்ணம் நம்பிக்கை இழந்தவனாக வண்டியோட்டி கடனே என்று செலுத்தி கொண்டு போகையில் சற்றும் எதிர்பாராத வண்ணமாக நீள நெடுக்க கலகலப்பு கூடிய வேறொரு பாதை தென்படுகிறது. சிரித்த முகத்துடனே வேற்று ஆள் ஒருவன் அவளை இறக்கிவிட்டு என்னை ஏற்றிக்கொள், உனக்கு துணையாக நான் வருகிறேன், இந்த வழியிலே வெகு சந்தோஷமாக செல்லலாம் என்று அழைக்கும் போது வண்டியோட்டிக்கு பழைய வழியில் தளர்ச்சி தென்படாமல் இருக்குமா? ஆனால் ஒத்துழையாமல் போனாலும் அந்த ஆள் நம் பகம் உள்ளவன். சூனியமானாலும் 4 பேர் நம்பி காட்டிக் கொடுத்த வழி அது. புதியவன் எப்படியோ புதிய வழியில் அபாயம் இருக்காது என்று நம்பிவிட முடியுமா? எங்கே கொண்டு போகுமோ தெரியாது. ஆதி அந்தமற்ற பரம்பொருளுடன் ஜீவன் ஐக்கியமானதை சிருங்கார ரசத்தில் விளக்கும் ஜெயதேவ மகாகவியின் கீத கோவிந்த காவியத்தை இசை நிகழ்ச்சியாக தயாரித்திருந்தவன் வரதனேதான். பிரதம பாகமாக கண்ணன் பாத்திரத்தை ஏற்று கீதங்களை அவன் இசைக்க நான் ராதையாக பாட வேண்டும். வந்திருந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு விட்டேன். ஆம், சமய சந்தர்ப்பங்கள் முன்னேறி இருக்கும் என்னுடைய சரள மனப்பான்மை, கூட என் சகியாக பங்கு கொள்ள வந்திருக்கும் சரளா இருக்கும் தைரியம் எல்லாமாக என்னை அதை ஒப்புக்கொள்ளச் செய்ய ஓர் ஒத்திகைக்கும் போய் வந்துவிட்டேன். அவரோ என்னை புகைவண்டி நிலையத்திலிருந்து அழைத்து வந்ததுடன் சரி. முன் போல காலை 9 மணிக்கு காரியாலயம் சென்றால் இரவு 9 மணிக்கு வீடு, சாப்பாடு, பத்திரிகை, தூக்கம் என்ற வரையறையிலிருந்து இம்மி கூட இப்படியோ அப்படியோ அசையவில்லை அவர். வானொலி நிலையத்திற்கு நான் எப்போதும் சரளாவுடன் கூடத்தான் செல்லுவது வழக்கம். இப்போதும் நான் வருவதை அவரிடம் விசாரித்துக் கொண்டிருந்தவள் நான் ஊருக்கு வந்த அன்றே என்னை சந்தித்து விட்டாள். இசை நிகழ்ச்சியா? உனக்கு என்ன பங்கு அதில்? கூட யார் பாடுகிறார்கள்?
இன்று ஒத்திகையா என்று அவர் என்னை ஒரு கேள்வி கூட கேட்கவில்லை. யார் யார் எல்லாமோ என் குயில் இசையை புகழ்கிறார்கள். ஆனால் என் கணவர், என் உடலுக்கும் உள்ளத்துக்கும் தலைவரான அவர் என் கானத்தை ரசித்தோ ரசிக்காமலோ கூட ஒரு முறையேனும் விரும்பி கேட்கவில்லையே. என்னை எப்படி வேண்டுமானாலும் அவர் நிராகரிக்கட்டும். ஆனால் என் கலையில் கொஞ்சம் கூட தாரமாக அவர் ஆர்வம் கொள்ளாத குறை எல்லா குறைகளையும் விட மாபெரும் குறையாக இருக்கிறதே. ஆனால் நான் வருந்தி என்ன பயன்? நானாக போய் அவரிடம் என்னை பற்றியும் இசை நிகழ்ச்சியை பற்றியும் ஏன் வரதனை பற்றியும் கூடத்தான் எதற்காக கூற வேண்டும்? அவர் அவ்வளவு அலட்சியமாக இருக்கும்போது நானும் பொருட்படுத்தாமலேதான் இருக்க வேண்டும் அதை. அவர் மட்டும் தன் விஷயங்களை முக்கியமாக எனக்கு தெரிவிக்க வேண்டிய காரியாலய மாற்றம் போன்ற சங்கதிகளை என்னிடம் கூறாமல் மறைத்து வைக்கவில்லையா? இப்போது இது என் சொந்த காரியம் என்று அவர் தலையிடாமல் இருக்கும்போது நானாக ஏன் போய் தெரிவிக்க வேண்டும் என்று சிறுவர் சிறுமியர் வீம்பு கொண்டு விரோதம் பாராட்டுவது போல குரோதத்தை வளர்த்து கொண்டேன் நான். என்றாலும் வரதன் நகரத்துக்கு வந்திருப்பவன் இங்கு வராமல் இருந்து விடுவானா? இல்லை தமையன் வீட்டிலே அவர் அவனை சந்திக்காமல் இருந்திருப்பாரா? எல்லாம் தெரிந்திருந்தாலும் நான் வரதனுடன் பாடுகிறேன் என்று பட்டுவும் மாமியாரும் வேறு அவரிடம் என்ன என்ன எண்ணங்களை கற்பித்திருக்க கூடுமோ? என் உள்ளே விதித்திருந்த அச்சம் மெல்ல தலை தூக்கி என்னை கிடுகிடுக்க வைத்தது. வரதனுடன் நீ ராதையாக பாட ஒப்புக்கொண்டது பிசகு என்று ஒரு குரல் என்னை இடித்தது. அதற்கு உரமூட்டுவது போல முன்னால் நடந்த ஒத்திகை என்னுள்ளே படம் எடுத்தது. தன்னை சினம் கொண்டு வெருட்டிய ராதையிடம் தாபம் கொண்டு கெஞ்சும் கண்ணனாக அவன் என்னை நோக்கி பாடிய போது அவன் குரலிலே இருந்த குழைவு, விழிகளிலே தோன்றிய கனிவு எல்லாம் பாடலுக்கு உணர்ச்சியூட்டுவதன் மட்டுமா நின்றன? அந்த கீதத்துக்குரிய பாத்திரமாக அவன் அவ்வளவு பாவத்துடன் இசைத்தது நானும் அவனுக்கு சற்றும் குறையாத வகையில் பாட வேண்டும் என்ற ஆர்வத்தை அன்றோ தூண்டிவிட்டது. அந்த நிமிஷத்தில் என் கண்முன் அவன் மாதவனாகவும் நான் ராதையாகவும் மனதுக்கு தோன்றவில்லை எனினும் நான் கேட்ட குரல் உருக்கம் நிறைந்த உணர்ச்சி செறிந்த குரல் என்னை ராதையாக கிளர்த்தித்தான் விட்டது. ஒத்திகையிலே நான் என்னை மறந்து இசைத்தேன். இந்த கிளர்ச்சிக்கு நீ இடம் கொடுக்கலாமா என்று என் அந்தராத்மா இப்போது நியாயஸ்தலத்து வழக்கறிஞர் போடும் கேள்வியைப் போல குறுக்கு கேள்வி விடுத்தது. நான் ஒப்புக்கொண்டது பிசகா? ஏன் ஒப்புக்கொண்டேன்? பிசகாகுமாது? இல்லை. கலை உலகு இந்த விபரீதங்களை அடிப்படையாக கொண்டது அன்று. அதுவும் இந்த உயரிய காவியம் மிகவும் சிறந்த பொருளை கொண்டதாயிற்றே. இனிய இசையிலும் உருக்கம் கொண்ட கீதத்திலும் யார் மனமும் இளகிவிடுவது சகஜம். ரசிகத்தன்மையும் கலைப்பண்பும் பெற்ற என் உள்ளம் இளகியதில் தவறொன்றும் இல்லையே.
அவன் குரலுக்கு எதிர்குரலாக பக்தி பரவசத்திலே தன்னை மறந்த ராதையைப் போல என்னை நினைத்து கொண்டு நான் கானம் செய்ததில் கல்மிஷத்திற்கு எங்கே இடம் இருக்கிறது? இந்த கலை பிணைப்பை அன்றி வரதனிடம் வேறு எனக்கு என்ன பேச்சிருக்கிறது? பார்க்க போனால் அவன் சாதாரணமாக சேமம் விசாரிப்பதை தவிர வேறு எந்த வகையிலும் பேச்சு வைத்துக் கொள்ளவில்லை. ராமுவை வந்து பார்க்க வேண்டும், வருகிறேன் ஒரு நாள், வேறு வேலைகள் இருக்கின்றன, 2 மாதங்கள் நான் இங்கேதான் இருப்பேன் என்பதுடன் முடித்துக் கொண்டான் அவன். யோசித்து பார்த்ததில் முந்திய வளவளக்கும் வரதனாகவே அவன் தோன்றவில்லை. உண்மையில் நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்று மறுத்திருந்தால்தான் என் பிற்போக்கான மனப்பான்மை நகைப்புக்கு இடமாக இருந்திருக்கும். கலை செல்வத்தை வைத்துக் கொண்டு முற்போக்குக்கு முட்டுக்கட்டை போடும் மனம் படைத்திருப்பது கண்டு வரதன் என்னை கேவலமாக எண்ணியிருப்பான் என்றெல்லாம் என் கூனிய மனதை நிமிர்த்தி கொண்டேன். என்னதான் நான் நிமிர்ந்து நின்றாலும் என் குறைக்கு சப்பை கட்டு கட்டியதாகவே எனக்கு தோன்றியது. அவர் மட்டும் வரதனைப் போல் இருந்தால் ஆஹா, அந்த வாழ்வு எனக்கு எப்படி இருந்திருக்கும். வரதனுடைய குரல் கிளர்ச்சியை உண்டாக்கியது. என் மனசாட்சியை இடிக்கிறதே இப்போது. அந்த சக்தி அவர் குரலுக்கு இருந்து விட்டால் அந்த ராதையைப் போலவே என்னை என் நாயகருடன் ஒன்றுபடுத்தி விடாதா? என்னிடம் அன்பு கொள்ளாமல் அவர் உள்ளம் இருந்தால் கூட இருவருக்கும் ஒன்றாக இருக்கும் கலை உணர்ச்சி இருவரையும் எந்த வகையிலேனும் ஒன்று சேர்க்க ஏதுவாக இருக்காதா? விழுந்து விழுந்து ஜாதக பொருத்தம் பார்க்கும் பெரியவர்களை நினைத்தால் எனக்கு சிரிப்பதா அழுவதா என்று தெரியவில்லை. தம்பதிகள் இருவருக்கும் ஒருவித தன்மையுடைய மனப்பான்மை இருக்க வேண்டும். கூடுமானவரை இருவருடைய விருப்பு வெறுப்புகளும் ஒற்றுமை உள்ளனவாகவே இருப்பது நல்லது. வாழ்க்கையை வெற்றிகரமாக்கும் முக்கியமான அடிப்படை அம்சங்கள் இவை. எங்கள் இல்லற வாழ்வின் மத்தியிலே இருக்கும் மாபெரும் பிளவு இந்த வேறுபட்ட இயல்புகளினாலேயே பெரியதாக அகன்று வருகிறது. வானொலி பெட்டியின் அருகில் உட்கார்ந்து கொண்டு இப்படி ஏதேதோ சிந்தித்துக் கொண்டிருந்த என்னை படுக்கையில் சாய்ந்து கொண்டு பத்திரிகையை மடித்து விட்டு கூப்பிட்டார் அவர். ஏன் என்று நான் திரும்பி பார்த்தேன். வரதன் இன்று காரியாலயத்தில் என்னை வந்து பார்த்தான். நீ என்னிடம் சொல்லவே இல்லையே. அவன் தயாரித்திருக்கும் இசை நிகழ்ச்சியிலே நீ பங்கு கொள்கிறாயாமே. ஏன் சுசி, என்ன பெயர் அதற்கு? ஏதோ சமஸ்கிருத காவியம் என்று கூறினான். ஆனால் அதற்குள் நான் மறந்துவிட்டேனே என்று அவர் தலையை தடவிக்கொண்டு யோசனை செய்தார். இந்த வகையிலே அவருடைய ஒன்றுமறியாத தன்மை என்னை பின்னும் கோல் கொண்டு குத்தியது. கீத கோவிந்தம் என்று பெயர். நீங்களாக விசாரிக்கவில்லை, நானும் அசிரத்தையாக சொல்லவில்லை. இன்றுதானே அவரை நீங்கள் பார்த்தீர்கள்? அண்ணா வீட்டில் நீங்கள் பார்க்கவில்லை இதற்கு முன்பு என்று நான் வினவினேன் அவரை.
இல்லையே, அவன் அங்கே தங்கியிருக்கவில்லையே, எங்கோ ஹோட்டலில் இருப்பதாக அல்லவோ சொன்னான். பாவம், லீலா இப்படி நடந்து கொள்ளுவாள் என்று யாருமே எதிர்பார்க்கவில்லை. பெண்களுக்கு இத்தனை தான் தோன்றித்தனமும் துடுக்குத்தனமும் இருக்கவே கூடாதுதான் என்று எங்கோ ஆரம்பித்தவர் எங்கோ கொண்டு போய் முடித்தார். எனக்கு தூக்கி வாரி போட்டது. லீலாவை பற்றி நான் அது நாள் வரை சிந்திக்கவே இல்லையே. என் தந்தையின் முடிவின் போது வந்திருந்த போதே என் கணவர் லீலா காசி சர்வசாலையிலே வேலையாக போய்விட்டாள் தெரியுமா உனக்கு என்று கேட்டார். அப்போதைய என் மனநிலையில் அதையும் அலட்சியமாக நினைத்து நான் கொட்டினேன். நான் அவளை பற்றி நினைக்கவில்லை. ஆனால் அவர் அவளையே எண்ணிக்கொண்டிருக்கிறாரே. மனதிலே எது தாண்டவமாடுகிறதோ அதுதானே சொல்லிலும் வெளிப்படும். வரதனுடன் அவள் விவாகம் என்னாயிற்று? மூர்த்தி இங்கு வந்திருக்க வேண்டும். அத்தை கூட அங்கும் இங்கும் அலைந்ததனால் ஹேமாவின் கல்யாணம் இன்னும் நிச்சயிக்கப்படவில்லை என்று குறைவிட்டுக் கொண்டாளே. இந்த கேள்விகள் எல்லாம் என்னுள் எழுந்தன. ஏன் சாதாரணமாகத்தானே லீலா வேலைக்கு போய்விட்டாள் என்கிறீர்கள்? பின் MA படித்துவிட்டு ஒருத்தி அடுப்பங்கரையில் சரண் புகுவாளா? இது தான் தோன்றித்தனமாக்கும் என்று அவரையே கேட்டேன். இல்லை சுசி, நான் அதை சொல்லவில்லை. அவள் வரதனை திருமணம் செய்து கொள்ள மறுத்துவிட்டாள். மறுநாளே கிளம்பியும் போய்விட்டாள். பெரியவர்களை முறித்து கொண்டு நான் கல்யாணமே செய்து கொள்ள மாட்டேன் என்று அவள் போயிருக்க கூடாது. படித்து விட்டாலே சில பெண்களுக்கு இத்தகைய துணிச்சல் வந்துவிடுகிறது என்று இன்னும் ஏதோ கூற வந்தவர் சட்டென்று நிறுத்தி கொண்டார். நான் வெடுக்கென்று பதில் கூறினேன். ஏன், அவளுக்கு அவரை மணந்து கொள்ள விருப்பம் இல்லாமல் இருந்திருக்கலாம். அதனாலேயே கல்யாணம் வேண்டாம் என்று கூறியிருக்க கூடாதா? அதை தான்றோந்தித்தனம் என்பதா? பெண்களுக்கு சுதந்திரம், சமத்துவம் எல்லாம் படிக்கவும் வெளியே வாசலில் செல்லவும் கொடுத்தால் மட்டும் போதாது. இத்துடன் திருமண விஷயத்திலும் சுதந்திரம் கொடுக்க வேண்டும். பண்டைய நாளை போல 5 வயதிலேயா விவாகம் செய்து கொள்கிறார்கள்? அவரவர்கள் வயது வந்த பின், தங்களை தாங்களே காப்பாற்றிக் கொள்ளும் சக்தி வந்த பின் இவரைத்தான் மணந்து கொள்ள வேண்டும் என்று நிர்பந்த முறை ஏற்படுத்துவது தவறு என்று அழுத்தம் திருத்தமாக கூறிய என்னை அவருடைய விழிகள் உற்று கவனித்தன. பிறகு, நீ கூறுவது சரிதான் சுசீலா என்று எங்கோ பார்த்து கொண்டு நெடுமூச்செறிந்தார். உலைக்களத்து உஷ்ணத்தைப் போல அவருடைய நெடுமூச்சு என்னை வேதனைக்கு உள்ளாக்கியது. எதற்காக இப்படி ஏதோ பறிபோனது போல நெடுமூச்சு எறிய வேண்டும்? லீலா கை நழுவி விட்டாளே என்றா? பேச்சை நான் மறைத்து அவரிடம், மூர்த்தி இங்கே என்று வந்தார்? எத்தனை தினங்கள் எல்லோரும் இருந்தார்கள் என்று கேட்டேன். நீங்கள் சென்ற மறுதினமே வந்தான். அடுத்த 2 நாட்களுக்குள் கிளம்பியும் விட்டார்கள். எனக்கும் அடுத்த தினமே தலைமை காரியாலயத்துக்கு செல்ல வேண்டி வந்துவிட்டது. ஒரு நாளிலேயே நான் கவனித்தேன், ஹேமாவை மணந்து கொள்ள அவனுக்கு அவ்வளவாக விருப்பம் இல்லை என்று எனக்கு தோன்றியது. 2 வருஷங்களுக்கு முன் எப்படி இருந்தானோ அப்படியேதான் சிரித்து பேசிக் கொண்டு இருக்கிறான். மேல்நாட்டு வாசம் அவனை ஒன்றும் மாற்றிவிடவில்லை.
முதல் முதலாக சுசி பெரிய இசைக்குயிலாக ஆகிவிட்டாளாமே என்று உன்னை பற்றி கடிதம் கூட எழுதியிருந்தான் போல இருக்கிறதே என்றார் அவர். ஆமாம் என்று நான் ஆவலுடன், ஹேமாவை மணக்க விருப்பம் இல்லை என்று உங்களிடம் அவன் ஏதாவது பிரஸ்தாபித்தானா என்று கூட விசாரித்தேன். இல்லை, ஆனால் பார்த்தால் எனக்கு தோன்றுகிறது என்று முணுமுணுத்த மாதிரியில் பதிலளித்த அவர் பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதை போல மறுபுறம் திரும்பி படுத்துக் கொண்டார். விளக்கை அணைத்து விடுகிறாயா என்று அவர் விடுத்த வேண்டுகோள் அதற்கு மேல் அவர் ஏதும் பேச விரும்பாததை அறிவித்தது. ஜுவாலை அணைந்தவுடன் புகை சூழ்வதைப் போல என் மனதில் பழைய சந்தேக புகைகள் சூழ்ந்து கொண்டன. லீலா மூர்த்தியை காதலிக்கிறாள் என்ற உண்மையை அவரிடம் அறிவிக்க வேண்டும் என்ற எண்ணத்துடனேயே நான் அவளுக்கு வரதனை மணந்து கொள்ள இஷ்டமில்லாமல் இருக்கலாம் என்று கோடி காட்டினேன். லீலா என்னிடம் நெருங்கி பழகுபவள், அந்தரங்கமான நேசம் கொண்டவள் என்பது அவர் அறியாததல்லவே. நான் கோடி காட்டியதும் என்னிடம் மேற்கொண்டு தூண்டிவிடப்பட்டவராக, அப்படியா சுசி, அவள் அபிப்பிராயம் உனக்கு தெரியுமா என்று என்னிடம் ஏனோ கேட்கவில்லை. அப்படி எதிர்பார்த்து தானே நான் மெல்ல ஆரம்பித்தேன். ஆனால் அவரோ ஆவலெல்லாம் வறண்டவராக சப்பென்று நீ சொல்வது சரி என்று கூறிவிட்டு நெடுமூச்செறிகிறார். ஒரு நாளில் மூர்த்திக்கு ஹேமாவிடம் பிடிப்பு இல்லை என்பதை கண்டுவிட்டவருக்கு லீலாவின் போக்கை ஏன் புரிந்து கொள்ள முடியவில்லையாம்? அவர் மனம் தடுமாறுகிறது என்பதற்கு இதைவிட என்ன அத்தாட்சி வேண்டும்? கதவிடுக்கு வழியாக சிறு வெளிச்சம் தென்பட்டாலே போதும், உள்ளிருக்கும் சாமான்கள் ஒவ்வொன்றாக தென்பட்டுவிடும். அவள் என் கணவரை எப்போதுமே அந்த நிலையில் நினைத்திருக்க மாட்டாள். ஆனால் அவர் விஷயம் அவளுக்கு முன்னமேயே தெரிந்திருப்பதால் தான் என்னிடம் அளவுக்கு மீறிய அனுதாபம் கொண்டு அன்பு காட்டியிருக்கிறாள். கடைசியாக அவள் என்னை சந்தித்து பேசிய போது கூட அவள் காட்டிய அக்கறையின் மர்மம் எனக்கு இப்போதுதானே வெட்ட வெளிச்சமாக விளங்குகிறது. லீலாவிடமிருந்து எனக்கு கடிதம் வந்தது. என் தந்தையின் மறைவுக்கு என்னிடம் அனுதாபம் விசாரித்துவிட்டு பழைய தோரணையிலேயே மூர்த்தி அவளை ஏமாற்றி விட்டதை வைத்துக் கொண்டு ஒரு அத்தியாயம் முழுக்க ஆண் வர்க்கத்தை கடிந்து கொட்டியிருந்தாள். அவன் அவளை கடைசி தருவாயிலும் தனியே சந்திப்பான் என்று நம்பி எதிர்பார்த்து இருந்தாளாம். அவராக எனக்கு ஒரு கல்யாண பத்திரிகை அனுப்பாவிட்டாலும் நீயாவது ஒன்று கேட்டு வாங்கி அனுப்பு என்று என்னை கேட்டிருந்தாள். ஏனோ இத்தனை ஆதுரம்? நான் தைரியமாக வரதனை மறுத்துவிட்டேன் சுசி. பெண்ணான எனக்கு இருக்கும் உறுதி கூட இல்லாத கோழையான அவர் தம் காதலை அந்தரத்திலே பறக்க விட்டு விட்டு உன் அத்தை மகளை மணக்கப் போகிறார். என்னுள் ஊறியிருக்கும் அன்பை விட அவர் அன்பு லேசானது என்று எனக்கு இப்போதுதானே தெரிகிறது. எனக்கு அவர் தகுதியானவர் அல்ல சுசி. அவரை நான் மணந்து கொண்டிருந்தால் கூட பின்னால் எங்களுக்குள் எத்தனையோ வேற்றுமைகள் மனஸ்தாபத்துக்கு அடிகோலுபவையாக இருக்கும் என்று அவள் கூறுவதிலும் உண்மை இருக்கத்தானே இருக்கிறது. மூர்த்தி ஏன் இப்படி இருக்கிறான்? அவன் மீது எனக்கு சீற்றம் பெருகியது. கையிலே கடிதத்துடன் நேரம் போனதே தெரியாமல் உட்கார்ந்திருந்த எனக்கு கடிகாரத்தில் மணி 2 அடித்த பின்தான் வீட்டு வேலை நினைவுக்கு வந்தது.
அன்று ஞாயிற்றுக்கிழமை. முன்னறையில் ஏதோ காகிதங்களை பார்த்து கொண்டிருந்த என் கணவர் 3 மணிக்கு காஃபி அருந்திவிட்டு காரியாலயம் செல்ல வேண்டும் என்று கூறியிருந்தார். எழுந்து சென்றேன் நான். காஃபி தயாரித்து அவர் முன் கொண்டு வந்து வைத்துவிட்டு பின்கட்டில் வேலைக்காரி வந்திருந்ததால் அங்கே போய்விட்டேன். சாதாரணமாக அவர் வெளியே செல்லும் போது சொல்லிக்கொண்டு போவது வழக்கமில்லை. நான் வேலையெல்லாம் முடித்துவிட்டு சரளாவை பார்க்க கலாமந்திரம் செல்லுவதாக இருந்தேன். 1 மணி நேரம் கழித்து வந்து பார்த்தபோது அவர் வெளியே போய்விட்டார் என்று சாத்தியிருந்த அரைக்கதவு அறிவித்தது. வெளியே இழுத்து தாளிட்டு விட்டு கிளம்பலாம் என்ற யோசனையுடன் வந்த நான் ஒரு வினாடிக்குள் யோசனையை ஏனோ மாற்றிக்கொண்டு விட்டேன். மனமே குரங்குதானே. உள்ளறையிலே ஒத்திகையில் இசைத்த கீதங்களை பாடி பார்க்கும் நோக்கத்துடன் உட்கார்ந்தேன் நான். விரல்கள் தம்புரா தந்தியை ஜீவனற்று மீட்டினவே ஒழிய மனசு அந்த திசையிலும் செல்லாது போல் இருந்தது. அவருக்கு இசை நிகழ்ச்சியில் நானும் வரதனும் எந்த எந்த பாகங்கள் கொள்கிறோம் என்று தெரிந்தால்தான் என்ன? அவர்தான் விசால நோக்கு கொண்டவராயிற்றே. இருந்தாலும் நான் சொல்லாமல் இருப்பது ஏமாற்றுவது போல் ஆகுமா? மனம் கொட்டி கொண்டிருந்தது. டக் டக் என்று செருப்பின் ஒலி என் விரல்களின் அசைவை நிறுத்தியது. கண்கள் பின்புறம் திரும்பி பார்த்தன. வெளியே செல்லும் போது அவர் வாசல் கம்பி கதவை பூட்டி போவது உண்டு. ஏனெனில் நான் உள்ளே வேலையாக இருந்திருப்பேன், கவனிக்க மாட்டேன். என்னிடம் ஒரு சாவியும் அவரிடம் ஒரு சாவியும் இருப்பது வழக்கம். இன்று மறந்துவிட்டாரோ? ஒரு கால் அவரே வருகிறாரோ என்னவோ? அவர் செருப்பு சத்தமே கேட்காதே என்று நான் யோசித்தேன். நான் எழுந்திருக்காமல் சிந்திக்கும் போதே வரதன் என் முன் காட்சி கொடுத்தான். நிஜார் பைகளில் கைகளை விட்டுக்கொண்டு புன்னகை செய்த அவன், கதவு திறந்திருக்கிறது, நீ இங்கே உன்னை மறந்து உட்கார்ந்திருக்கிறாய். யாராவது வந்து கொள்ளை கொண்டு போனால் கூட தெரியாது போல் இருக்கிறதே. ஆமாம், ராம் இல்லையா என்று கேட்டான். அவர் 1 மணி நேரம் முன்புதான் ஆபீஸுக்கு போக வேண்டும் என்று போனார். கதவை பூட்டி போனாரே, மறந்துவிட்டார் போல இருக்கிறது. சரி, உட்காருங்கள். நீங்கள் இன்று வருவதாக கூறியிருந்தால் அவர் இங்கேயே இருந்திருப்பாரே என்று கூறிக்கொண்டே நான் எழுந்தேன். நாற்காலியில் அமர்ந்து கொண்டு அவன், நான் சொல்லியிருந்தால் தான் இருப்பானாக்கும். இன்று ஞாயிற்றுக்கிழமையாயிற்றே, வீட்டில் இப்போது வந்தால்தான் இருப்பான். இன்னும் சற்று போனால் இருவருமாக எங்காவது கிளம்பி விடுவீர்களோ என்று நினைத்து கொண்டுதான் வந்தேன். ஆனால் எப்போது வருவான் என்று வினவினான் வரதன். என் உள்ளம் படபடத்தது. தனிமையில் வந்திருக்கிறானே, இம்மாதிரி கேள்வியிலிருந்து இன்னும் என்ன என்ன வளர்த்துவானோ என்று அச்சமாக இருந்தது எனக்கு. ஏனோ தெரியவில்லை, வரதனை காணும்போது எனக்கு அப்படி இனம் தெரியாத பயம் தோன்றியது.
இல்லை, அவருக்கு சில சமயங்களில் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் கூட வேலை இருக்கும். அதுவும் இன்று சபாவில் கூட எனக்கு பிடிக்காத நடன கச்சேரி. மெதுவாகவே வழக்கம் போல 9 மணிக்கு வந்தாலும் வருவார் என்று கூறினேன். இப்படி கூறினால் அவன் நாசுக்காக போய்விடுவான் என்று நான் எதிர்பார்த்திருந்தேன். இன்னும் அப்படியேதான் இருக்கிறான் ராமு. எங்கே எழுந்து விட்டாய் சுசீலா? நான் வந்துவிட்டேன் என்றா? ஒத்திகையில் பாடிய கீதங்களை பாடிக்கொண்டிருந்தாயா என்று வரதன் என்னை பார்த்து கேட்டான். இல்லை, தம்புரா சுருதி கலைந்திருந்தது என்று நான் முணுமுணுத்தேன். பரவாயில்லை, நான் வந்தது சௌகரியமாக போய்விட்டது. அந்த கீதங்களை இன்னொரு முறை பாடு என்று கேட்டான் அவன். அதுதான் சரியாக வந்துவிட்டதே, எதற்கு உங்களுக்கு வந்த இடத்தில் சிரமம் என்று நான் நழுவ பார்த்தேன். சிரமமா? எனக்கு என்ன சிரமம்? உன் குரலை கேட்டாலே சிரமம் பறந்து விடுமே என்று அவன் கூறிவிட்டு நகைத்தான். ஐயோ, இப்படி பிற புருஷன் புகழவா நான் இனிய சாரீரமும் கலையும் படைத்திருக்கிறேன்? நீங்கள் அளவுக்கு மீறி என்னை புகழ்ந்து கூறுகிறீர்கள். எனக்கு இதுதான் பிடிப்பதில்லை என்றேன் கோபம் தொனிக்க. உண்மை கலைஞர்களுக்கு புகழ் பிடிக்காதுதான் சுசீலா. ஆனால் என்ன செய்வது? அவர்களை நாடித்தானே அது வருகிறது. என் நண்பர் ஒருவர் இருக்கிறார். அவர் உன் குரலை இசைத்தட்டிலே பதிய வைக்க வேண்டும் என்று நேற்று என்னிடம் வந்து மன்றாடினார். நான் சொல்லுகிறேன், அவள் ஒப்புக்கொள்வாளோ மாட்டாளோ என்று கூறி அவரை அனுப்பி வைத்தேன். ஒன்றும் இல்லாதவர்கள் எல்லோரும் கந்தர்வ ரூபிணி, கோகுல சரஸ்வதி என்று முன்னுக்கு வந்து தம்பட்டம் அடித்துக் கொள்கிறார்கள். உயர்தரமான பொக்கிஷத்தை வைத்துக் கொண்டு இன்னும் இருட்டறையிலேயே உட்கார்ந்திருக்கிறேன் என்கிறாயே, எனக்கு இதுதான் பிடிக்கவில்லை என்றான் அவன். வசிய மருந்து, மயக்கம் என்றெல்லாம் சொல்லுபவர்கள் மீது எனக்கு என்றுமே நம்பிக்கை இருந்ததில்லை. ஆனால் இந்த புகழ் வார்த்தைகள் வசிய மருந்தாக இருக்குமோ என்று எனக்கு சந்தேகம் தோன்றுகிறது. எவ்வளவு கெட்டியாக மனதை வைத்துக் கொண்டிருந்த போதிலும் இதன் சக்தியிலே பிடி தளர்ந்து விடுகிறது. கடுமையான பேச்சு ஏதும் எழாதபடி நான் அங்கே நின்றேன். சுசீலா, அன்று நீ நிலையத்திலே மாதவனை அழைத்து வரச் சொல்லி தோழியிடம் கெஞ்சும் கீதத்தை இசைத்தாயே, அதில் நான் நிஜமாக என் மனதை முற்றும் பறிகொடுத்து விட்டேன். கவிதையின் பெருமை அதை இசைப்பதில் தான் முழுக்க இருக்கிறது என்பதை நிதர்சனமாக நீ காட்டிவிட்டாய். எப்போதுமே உருக்கமும் சோகமும் உன் குரலில் அலாதி சோபையுடன் மிளிர்கின்றன சுசீலா. இப்படி அவன் கூறிய போது என் மனம் குருடாகிவிட்டது. புகழ் நெருப்பின் ஜுவாலையை போன்றது. அதன் அருகிலே அண்டாமல் இருக்கும் வரைக்கும் ஒளி மனதுக்கு உவப்பாகத்தான் இருக்கும். ஆனால் அறியாமை நிறைந்த குழந்தை விட்டிற்பூச்சியைப் போல் அதை தொட்டு பார்க்க ஆசைப்படுகிறதில்லையா?
என்ன பேசுகிறோம் என்று அறியாமலேயே என்னை சொல்லுகிறீர்களே. நீங்களும் அன்றி உணர்ச்சி வசப்பட்டு கவிதையிலே லயித்துத்தான் பாடினீர்கள். என்னை மட்டும் வரட்டு வரட்டென்று புகழாதீர்கள். இனிமேல் நானும் அத்தனையையும் உங்களுக்கே திருப்பி விடுவேன் என்று மெல்ல நகைத்தேன். அப்படியா சுசீலா? உன்னுடைய வாயிலிருந்து இந்த வார்த்தைகளை கேட்க மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது எனக்கு. உண்மையிலே நான் இப்போதெல்லாம் என்னை மறந்துதான் விடுகிறேன். என் கண்முன் பாதையாக நீ தோன்றும் போது என்னை எனக்கே அறியாமல் பாவம் வந்து விடுகிறதே என்று கூறி அவன் என்னை ஊடுருவி பார்த்தான். ஜுவாலையை தொட்டுவிட்டேன். சுசி என்று என்னுள் நெருப்புப்பட்டு உரைத்து விட்டது. திடுக்கிட்டு நடுநடுங்கி தடுமாறினேன். ஏன் இப்படி நடுங்குகிறாய் சுசீலா? என் மனதை நீ வெகுவாக கவர்ந்து விட்டாய். என்னுடைய லட்சிய பெண்ணுக்கு எந்த எந்த அம்சங்கள் இருக்க வேண்டும் என்று நான் கனவு கண்டிருந்தேனோ அவை அத்தனையும் உருக்கொண்டவளாக நீ இருக்கிறாய். போற்றி கொண்டாடுபவரிடத்திலேதான் கலை வளரும். அதன் அருமையை, ஏன் உன் அருமையை உணராதவனிடத்திலே நீ வாடி கிடப்பதை நினைக்குங்கால் என் உள்ளம் நோகிறது சுசீலா. கணவன் மனைவி இருவருக்கும் விருப்பு வெறுப்புகளும் குணங்களும் ஒரே தன்மையாக இல்லாவிட்டால் மன ஒற்றுமை எங்கிருந்து வரும்? ராமுவுக்கு ஏற்ற மனைவி நீ. கலாவல்லியான மனைவியின் அருமையை உணராத ஜடமாக அல்லவோ அவன் நேற்று என்னிடம் கூறினானே. அப்படியா? என்னது இசை நிகழ்ச்சியா என்றானே. இவ்வளவு சிரத்தை கூட இல்லாமலா இருப்பான் என்று நான் நம்பவே இல்லை என்று கூறினான் வரதன். என்னுள்ளே தோன்றுவதெல்லாம் இவனுக்கும் தோன்றி இருக்கிறதே. நான் அவருக்கு ஏற்றவள் அல்லவா? யாரோ வெளியே நடமாடுவது போல தோன்றியது. பிரமையோ என்னவோ? ஒருவேளை அவர்தான் வந்து விட்டாரோ? சரி, வரட்டுமே. தூணாக அசைவற்று நின்ற எனக்கு என்ன நினைக்க வேண்டும், ஏது செய்ய வேண்டும் என்று எதுவுமே புரியவில்லை. ஏன் சுற்றி வளைக்க வேண்டும் சுசீலா? என் உள்ள கோயிலிலே நீ இஷ்ட தெய்வமாக உறைந்து போயிருக்கிறாய். லீலா என்னை மணந்து கொள்ள மறுத்தாள். நானும் அவளை ஏற்க தயாராக இருக்கவில்லை. அதுதான் நான் முன்னமே கூறினேனே, கணவன் மனைவி இருவரும் ஒரே இயல்பினராக இருந்தால்தான் வாழ்க்கையில் மேடு பள்ளங்கள் விழ ஏதும் இருக்காது என்று. என்னால் இதற்கு மேல் பொறுக்க முடியவில்லை. எங்கிருந்தோ துணிச்சலும் தைரியமும் என் குரலை எழுப்பின. வரதன், நீங்கள் ஏதேதோ பேசுகிறீர்கள். கலை நட்பின் வரம்பிலிருந்து நழுவி விட்டீர்கள். உயர்ந்த நோக்குடன் பார்க்கிறீர்கள் என்றல்லவா நான் எண்ணியிருந்தேன். நான் பிறன் மனைவி என்பதை மறந்து இந்த விதத்தில் என்னுடன் பழக வருவீர்கள், அதற்கு சந்தர்ப்பங்களை கருவியாக உபயோகித்துக் கொள்வீர்கள் என்று நான் அறியாமல் போனேனே. உங்கள் கலைகளை எல்லாம் வேஷந்தானா என்று கத்தினேன். அவன் மெதுவான குரலில் நகைத்தான். கோபித்துக் கொள்ளாதே சுசீலா, நான் கேவலமாக எண்ணிக்கொண்டு உன்னிடம் பேசவில்லை. விலை மதிப்பற்ற ரத்தினம் ஒன்றை பெற நான் கனவு கண்டேன்.
அதன் அருமையை அறியாமல் சாதாரண கல்லாக மதிக்கும் ஒருவனிடத்தில் அது ஒளியிழந்து இருக்கும்போது நான் அதை பெற ஆவல் கொள்வது இயற்கைதானே. நீயே உண்மையை சொல் சுசீலா. ராம் உன்னிடம் அளவிட முடியாத அன்பு கொண்டா நடத்துகிறான். பெண்மையை போற்றி மதிக்கும் உயர்குணம் அவனுக்கு இருந்தால் உன்னை கேசவனுக்கும் பட்டுவுக்கும் அடிமை போல் உழைக்க விட்டிருப்பானா? அன்று நான் உன்னிடம் அவன் பேசிய தோரணையை கேட்கவில்லையா என்ன? நீ ஏதும் என்னிடம் ஒளித்து பயனில்லை சுசீலா என்றான் உறுதியாக. நீங்கள் கூறுவது உண்மை. அவருக்கு என் மீது அன்பு இல்லை. நிம்மதியில்லாத வாழ்விலே நான் உழலுகிறேன் என்ற வார்த்தைகள் என்னை அறியாமல் வெளிவந்திருக்கும். ஒரு நிமிஷ நெகிழ்ச்சியில் மாபெரும் பிழையை, மன்னிக்க முடியாத பிழையை நான் இழைத்திருப்பேன். ஆனால் மனக்குதிரையின் லகானை பிடித்து பின்னுக்கு இழுத்தேன் உடனே. இந்த போராட்டத்தை என்னால் தாழ முடியவில்லை. குழந்தை போல முகத்தை கண்களால் மூடிக்கொண்டு தேமினேன். என்னுடைய இந்த நிலையும் அவனுக்கு மிகவும் சாதகமாகிவிட்டது. தான் உட்கார்ந்த இடத்தை விட்டு எழுந்தான். என்ன சுசிலா இது? பாவம், உன் நிலைமை எப்படி இருக்கிறது என்று எனக்கு இப்போதல்லவா தெரிகிறது. அழாதே, இதோ பார், உன்னை நான் மனப்பூர்வமாக காதலிக்கிறேன். என்றும் உனக்கு நன்மை புரிய நான் காத்திருப்பேன். மனம் முதிரும் முன்பே சுவைக்கு உதவாத சாஸ்திரமும் யோசனை செய்ய திறனில்லாத சுற்றமும் அதற்கேற்ற மெருகடையாத கிராமத்து சூழ்நிலையும் உன்னை விவாக பந்தத்திலே மாட்டி தகுதியில்லாத கணவனுடன் சிறை வைத்தால் அதற்கு நீ பந்தப்பட்டவளா? நீயே யோசித்துப்பார் சுசீலா. ராமநாதனை நீ திருமணம் புரிந்து கொண்ட போது சுயமாக இது சரி, இது நல்லது, இது தவறு என்று நிர்ணயித்துக் கொள்ள உனக்கு சக்தி இருந்ததா? இயற்கையாக இருவரும் அன்பு வசப்பட்டிருந்தீர்களானால் இத்தகைய நிலையிலா இருப்பாய் என்று அவன் கேட்டான். ஆம், அப்போது எனக்கு ஒன்றும் தெரியாது. இவன்தான் உன் கணவன், இவனிடம்தான் நீ உன் வாழ்நாளை கழிக்க வேண்டும் என்று பெரியவர்கள் சுட்டிக்காட்டினார்கள். வழி வழியாக வந்த குல பண்பாடு, எங்களுக்குள் பிணைப்பை உண்டு பண்ணி வைக்கக்கூடிய புனித ஒப்பந்தம் எல்லாமாக எனக்கு அவரே தெய்வம், அவரையே போற்ற வேண்டும் என்று மனதை ஒருமுகப்படுத்தின. ஆனால் காதல், அன்பு இயற்கையாக எனக்கு அவர் மீது எழுந்ததா? அவருடைய மனதை ஆராய்ந்து அலுத்து போன என்னையே நான் ஆராய இப்போது வழி வைத்து விட்டான் வரதன். சுசீலா, யோசிக்கிறாயா என்று வரதன் என்னை பார்த்து கேட்டான். பின் அவனே மீண்டும் நான் இருக்கிறேன் என்று குரல் கொடுத்தான். யோசனை என்ன? நீங்கள் இம்மாதிரி பேசுவது தவறு, நடந்து கொள்வதும் தவறு. அவர் இப்போது வந்தால் என்ன நினைத்துக் கொள்ள மாட்டார்? இந்த வகையிலே நீங்கள் சிநேகம் பாராட்டுவதானால் இப்போதே வெளியே போங்கள் மரியாதையாக என்றேன் கடுமையாக.
அனாவசியமாக நீ பயப்படுகிறாய் சுசீலா. அவனுக்கு ஒரு நீதி, உனக்கு ஒரு நீதியா? உன்னை அங்கே உதகையில் தனியே விட்டுவிட்டு லீலா இங்கே தனிமையில் இருக்கிறாள் என்று தானே அவன் வந்தான். அது சரியா? நான் உன்னை என் மனைவியாக்கிக் கொள்ள எந்த நிலையிலும் சித்தமாகி இருக்கிறேன். உன் மனதை பொறுத்தது அது என்று உறுதியாக கூறினான். பூமி பிளந்து என்னை அப்போது விழுங்கிவிடக் கூடாதா? அல்லது கூரை இடிந்து என் மீது விழுந்திருக்க கூடாதா? என்னை தனிமையில் விட்டு போக மாட்டீர்களா என்று ஆத்திரத்துடன் நான் கிரீச்சிட்டேன். நான் போகிறேன் சுசீலா, இதோ போகிறேன். நான் கூறியவற்றில் தவறு இருக்கிறதா என்று ஆற அமர வேண்டுமானால் யோசியேன் என்றான் அவன். போக மாட்டீர்களா நீங்கள் இங்கிருந்து என்று பல்லை கடித்துக் கொண்டு நான் வெகுண்டேன். அடுத்த கணம் டக் டக் என்ற ஜோட்டொலி, வாயிற்கதவு திறக்கும் ஓசை எல்லாம் அவன் போய்விட்டான் என்று எனக்கு அறிவித்தன. நிமிர்ந்து அறையை வெறித்து நோக்கினேன். மேஜை மீது கிடந்த லீலாவின் கடிதம் என்னை தாயற்ற குழந்தை போல் பரிதாபமாக நோக்கியது. தொப்பென்று மேஜை மீது கவிழ்ந்து கொண்ட நான் நெஞ்சு பிளக்க விம்மினேன். கண்ணீர் மேஜையை நனைத்தது. 2-3 வினாடிகள் தாம் சென்றிருக்கும். மெதுவான காலடி சத்தம் என் கவனத்தை தாக்கியது. அவர்தான் வந்துவிட்டாரோ என்று துணுக்குற்று நான் நிமிர்ந்து பார்த்தேன். மூர்த்தி. மூர்த்தி எப்போது வந்தானோ தெரியாது. அனுதாபம் தோய்ந்த விழிகளில் என்னை பார்த்து கொண்டு நின்றான் மூர்த்தி. இந்த நாவலோட தொடர்ச்சி அடுத்த பகுதியில கேட்கலாம்.